Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் தந்தேராஸ் தன திரியோதசி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்னைக்கு வருது, அந்த நாளில் மறந்தும் கூட சில விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது, அது என்னென்ன, அது மட்டுமே இல்லாமல் வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன, இது எல்லாமே இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தந்தேராஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான மங்களகரமான நாளாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் சில மங்கள பொருட்களை வாங்குறதுனால நமக்கு அதிர்ஷ்டம், செல்வ வளம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்றத நம்பிக்கைங்க. அதே சமயம் சில பொருட்களை நம்ம கண்டிப்பாக வாங்குறத தவிர்க்கணுங்க. இதனால் நமக்கு கஷ்டம் ஏற்படுவதோட தீய விளைவுகளை ஏற்படுவதையும் நம்ம வந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாக நிறைய பேருக்கு தந்தேராஸ் அப்படின்னா என்னன்னு தெரியலங்க. தீபாவளிக்கு முன்னாடி வர நாள் தான் தந்தேராஸ். இது வந்து வட மாநிலங்களில் தீபாவளி பண்டிகையோட துவக்க நாளாக கருதப்படுதுங்க. இது அக்ஷய திருதியைக்கு இணையான செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரும் நாளாகவும் கருதப்படுதுங்க. ஐந்து நாட்கள் கொண்டாடுவாங்க தீபாவளி. ஐந்து நாட்களோட கொண்டாட்டத்தோட துவக்க நாளாக தான் இந்த தந்தேராஸ் கருதப்படுதுங்க. பொதுவாக தந்தேராஸ் அப்படின்றது ஐப்பசி மாதத்தோட தேய்பிறை திரையோதசியில் திரியோதசி திதியில் கொண்டாடப்படுறது தான் வழக்கம். அதனால தான் இதை தன் திரியோதசி அப்படின்னு சொல்கிறாங்க. மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கும் புதுசாக ஏதாவது தொடங்குவதற்கும் ஏற்ற நாளாக இது கருதப்படுதுங்க. மகாலட்சுமி, குபேரர் மற்றும் ஆயுர்வேதத்தோட கடவுளாக கருதப்படுற தன்வந்திரி பகவானை வழிபடுவதற்கும் ஏற்ற நாளாகவும் இது கருதப்படுவதுங்க. இவ்வளோ சிறப்பு மிக்க இந்த தன திரியோதசி அப்படின்னு சொல்லப்படுகிற தந்தேராஸ் என்னைக்கு வருது அப்படின்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை ஐப்பசி ஒன்றாம் தேதி அன்னைக்கு வருதுங்க. அன்னைக்கு வந்து நம்ம யம தீபமும் ஏற்றுனாங்க. நம்ம முன்னோர்களுக்குரிய யம தீபமும் அன்னைக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க.
யம தீபம் ஏற்றுனா குடும்பம் விருத்தியாகும், தொழில் முன்னேறும், திருமண தடைகள் விலகும், சொத்துகள் சேரும், எல்லா விதமான தடைகளும் நீங்கி வாய்ப்புகள் தானாகவே வருங்க. மகாலய பட்சத்தில் பூலோகத்துக்கு நம்மளுடைய முன்னோர்கள் வருவாங்க. அவங்களுக்கு மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம திதி கொடுத்துருப்போம். அப்படி வந்து அவங்க திரும்பி போகிறதுக்கு வெளிச்சம் காட்டுறது யம தீபம் மட்டும்தாங்க. அந்த தீபத்தை நம்ம தீபாவளி காலத்தில் வருகிற திரியோதசி திதியில் ஏற்றணும். யம தீபமானது குறிப்பாக துர்மரணம் அடைஞ்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அவங்க வந்து பிரச்சனைகளை ஏற்படுறதை நிறுத்திட்டு நமக்கு வந்து நல்லதை செய்வாங்க அப்படின்னு தான் ஒரு நம்பிக்கைங்க. இந்த தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னா நம்ம வீட்டில் உயரமான பகுதியில் யம தீபம் ஏற்றணுங்க. எப்பவுமே இந்த தீபத்தை நம்ம முன்னாடி நின்று ஏற்றக்கூடாது. தீபத்துக்கு பின்னாடி நின்று தான் இந்த தீபத்தை ஏற்றணும். இந்த தீபத்தை ஏற்றிட்டு நம்மளுடைய முன்னோர்களை மனசார நினச்சி பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் யமாய தர்மராஜாய நமக அப்படின்னு யம தர்மராஜரை நம்ம நினச்சி பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குங்க. அதே போல் வீட்டில் ஏதாவது துர்மரணம் இருந்தாலுமே அந்த தடைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மறுநாள் காலையில் இந்த விளக்கு இதுக்கு பயன்படுத்தின எல்லா பொருட்களையும் வந்து கால்படாத இடத்துல போட்டுடணுங்க. அவ்வளோதாங்க. தந்தேராஸ் அன்னைக்கு யமதீபம் ஏற்றி முன்னோர்களை பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு வந்து குபேர பூஜை செய்யணுங்க. ரொம்ப எளிமையான முறையில் நம்ம குபேர வழிபாடு செஞ்சுக்கலாங்க. தந்தேராஸ் அன்னைக்கு செல்வ வளம், ஆரோக்கியம், அனைத்து நலன்களும் பெறுவதற்காக வழிபாடு செய்கிறதோட தங்கம், வெள்ளி இல்லைன்னா புதுசாக ஏதாவது வாகனங்கள் வாங்குகிறோம், இல்லை புதுசாக சொத்து வாங்குகிறோம் அப்படின்னாலும் அன்னைக்கு வந்து வாங்கலாங்க. இது வந்து நல்ல பெருக்கத்திற்கான நாளாக கருதப்படுறதுனால இந்த நாளில் மங்கள பொருட்களை வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதே சமயம் வாங்கக்கூடாத பொருட்கள் அப்படின்னு சிலது இருக்குங்க. இப்போ விற்கிற விலையில நம்ம தங்கமோ வெள்ளியோ வாங்குற சூழ்நிலையில நம்ம கிடையாது. ஏன்னா தங்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு சவரன் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். நம்ம செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி இது எல்லாமே சேர்த்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் விற்கிதுங்க ஒரு சவரன். ஏன்னா பக்கத்தில் போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க ஒரு கல்யாணத்துக்காக, ஒரு சவரன் வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் பில்லோடு எனக்கு காமிச்சாங்க. பார்க்கும்போது தலையே சுற்றி போச்சுங்க. அதே போல தான் சரி வெள்ளியாவது வாங்கலான்னு பார்த்தா வெள்ளி விலையும் அதுக்கு மேலே விற்கிதுங்க. ஒரு கிராமே வந்து நூற்றி எண்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு சரியாக தெரியல, உங்களுக்கு யாருக்காவது சரியாக தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நம்மளால் தங்கமோ வெள்ளியோ வாங்க முடியாத சூழ்நிலையில் என்ன வாங்கலாம் அப்படின்னா மங்கள பொருட்கள் அப்படின்னா மஞ்சள், குண்டு மஞ்சள் வாங்கலாம், கல் உப்பு வாங்கலாங்க, பச்சரிசி வாங்கலாம். இந்த மாதிரி நமக்கு என்ன தேவையோ அந்த பொருள் தங்கத்திற்கு இணையானது அப்படின்னு பார்த்தா மஞ்சள், குண்டு மஞ்சள் வாங்கி வச்சு கூட வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இல்லை புதுசாக வீட்டுக்கு ஏதாவது தேவையான பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னாலுமே அதை எல்லாமே வாங்கலாங்க. புதுசாக வண்டி வாங்கணும், வீட்டுக்கு ஃப்ரிட்ஜு வாங்கணும், டிவி வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது நல்ல பொருட்கள் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா தந்தையராஸ் அன்னைக்கு வாங்கினா நல்ல பெருக்கத்திற்குரிய நாளாகவும் சொல்லப்படுதுங்க. எளிமையான முறையில் குபேர பூஜை வீட்டில் வழிபாடு செய்யலாங்க. குபேரருக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா அவல் பாயாசம் அவருக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவல் பாயாசம் செஞ்சு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து தயிரில் சர்க்கரை கலந்து வைக்கலாம். ஒரே ஒரு நெல்லிக்கனியை மட்டும் வைங்களேன். எப்படி எது இருந்தாலும் சரி ஒரே ஒரு நெல்லிக்கனி, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் வச்சு கூட வழிபாடு செஞ்சுக்கலாம். உங்ககிட்ட ஏதாவது காசு இருக்குது, நீங்கள் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா எவ்வளோ காசாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதை வந்து பூஜை அறையில் வச்சுக்கோங்க. ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவனாய தனதான்யாதிபதியே தனதானிய சம்ருத்திமே தேஹி தாபய சுவாகா அப்படின்னு குபேரரோட மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஸ்ரவனாய தீமகி தன்னோ குபேர பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை சொல்லியும் நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. எப்பவுமே வந்து குபேர தீபத்தை நம்ம வந்து யம தீபம் நம்ம கொஞ்சம் ஹைட்டான இடத்துல ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வாசலில் வந்து குபேர தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஆக்சுவலாக இந்த வருஷம் எங்களுக்கு தீபாவளி இல்லை. ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, மாமியார் தவறிட்டாங்க. எங்களுக்கு தீபாவளி கழிச்சு தான் வந்து பதினாறாவது நாள் திதியே வருது. இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. அதனால தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். எத்தனை பேர் பார்ப்பீங்க அப்படின்னு தெரியாது.
பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த பூஜை செய்யும்போது நம்மக்கிட்ட ஏதாவது காசு இருக்குது, நகை இருக்குது, பணம் இருக்குது, அதை இருந்தால் கூட அதை கூட பூஜை அறையில் வச்சு நம்ம பூஜை பண்ணிக்கலாங்க. எதுவுமே வாங்க முடியாதவங்க ஒரு கல்லுப்பு பாக்கெட் வாங்கி வச்சு கூட வழிபாடு செஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க வேண்டிய பொருட்கள், அதனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? வாங்கக்கூடாத பொருட்கள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குங்க. கண்டிப்பாக அந்த அந்த நாளில் இந்த பொருட்களை நம்ம வாங்கவே கூடாது. அதில் வந்து முதல்ல கண்ணாடி பொருளுங்க. ஜோதிட சாஸ்திரப்படி கண்ணாடி அப்படின்றது ராகுவோட தொடர்புடையதுங்க. அதனால தந்தேராஸ் அன்னைக்கு கண்ணாடி பொருட்களை வாங்குறத நம்ம தவிர்க்கணும். அதே போல் கண்ணாடி நிலையில்லாத பொருட்களை குறிக்கிறதுங்க. அதனால முகம் பார்க்குற கண்ணாடியோ இல்லை கண்ணாடியால் ஆன பொருட்கள் வாங்குறத தவிர்க்கணுங்க. இது வந்து எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடியதாக கருதப்படுதுங்க. அடுத்து ரெண்டாவது வந்து நெய் மற்றும் எண்ணெய். தந்தேராஸ் அன்னைக்கு நெய்யோ இல்லை எண்ணெய் வாங்குறது நமக்கு வந்து தீமையான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படி இது தேவைப்பட்டால் முந்தைய நாளே கூட நம்ம வாங்கி வச்சுக்கலாம். தந்தேராஸ் அன்னைக்கு வாங்குறதுனால பணத்தட்டுப்பாடு ஏற்படுவதற்கும் வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மூணாவது வந்து கூர்மையான பொருட்கள். கூர்மையான பொருட்களாக சொல்லப்படுற கத்தி, கத்திரிக்கோல், ஊசி இது போன்ற கூர்மையான பொருட்களை தந்த தந்தேராஸ் அன்னைக்கு வாங்கக்கூடாதுங்க. இவைகள் வந்து எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடியது, பண இழப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நாலாவது வந்து கருப்பு நிற பொருட்கள். இந்து மத நம்பிக்கைகளின்படி கருப்பு துரதிருஷ்டத்துக்கான நிறமாக கருதப்படுதுங்க. துக்க நிகழ்வுகளை குறிப்பதாகும். அதனால கருப்பு நிற ஆடைகளையோ கருப்பு நிற பொருட்களை வாங்குறதை நம்ம தவிர்க்கலாங்க. அஞ்சு வந்து தோல் பொருட்கள். தந்தேராஸ் அன்னைக்கு புனிதமான நாள் அப்படின்றதுனால இந்த தினத்துல தோல் பொருட்களை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து சனி பகவானுக்கு உரியதுங்க. சனி பகவானை வரவேற்பதற்கு சமமானது இந்த தோல் பொருட்கள். ஆறாவது வந்து இரும்பு பொருட்கள்ங்க. இரும்பும் சனி பகவானுக்கு உரியது தாங்க. அதனால தந்தையராஸ் அன்னைக்கு இரும்பு பொருட்களை வாங்குறதை தவிர்க்கணுங்க. இது வந்து தீமையான விளைவுகளை தரும். அப்படி இரும்பு பொருள் வாங்குறதா இருந்தா மறுநாளோ இல்லைன்னா தந்தையராசுக்கு முதல் நாளே கூட வாங்கிக்கலாங்க. தந்தையராஸ் அன்னைக்கு இந்த பொருள் எல்லாம் வாங்கக்கூடாதுங்க. ஸோ இன்னைக்கு வீடியோவில் தந்தேராஸ் அன்னைக்கு என்ன பொருட்கள் வாங்கலாம், என்ன பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எல்லாருக்குமே அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எப்படி தீபாவளியை கொண்டாட போகிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாமெல்லாம் தீபாவளி அப்படின்னா புது ட்ரெஸ்ஸு, பட்டாசு, ஸ்வீட்டு, இதுதாங்க தீபாவளி அப்படின்னாலே. இப்போ நினச்சா ட்ரெஸ் எடுத்துக்கிறோம். நம்ம சின்ன வயசுலலாம் தீபாவளிக்கு தீபாவளி, பொங்கலுக்கு பொங்கல் தான் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. பெருசாக ஒன்றும் இல்லைங்க. இந்த மிளகா பட்டாசு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆளுக்கு ஒரு பேக்கெட் வாங்கி கொடுத்துட்டா இன்னைக்கெல்லாம் வெடிச்சிட்டே இருப்பாங்க. அதுதான் எங்களுக்கு தீபாவளி. இப்போ தீபாவளின்னா அதுதான் ஞாபகத்துக்கு எனக்கு வருதுங்க. உங்களுக்கு தீபாவளி அப்படின்னா என்ன ஞாபகம் வருது அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. Happy Deepavali.